பாருங்க கீழே பாருங்க அதை பாருங்க ரிட்டன் பை டி ராபர்ட் மேக் ஆயிரத்தி அறநூற்றி பன்னிரெண்டாவது ஆண்டு எழுதப்பட்ட புத்தகம் அது மேல அப்படியே எடுத்து போங்க அதை பாருங்கள் ஜீசஸ் கிறைஸ்டன் தெரியுதுங்களா அதை பாருங்க பாத்தீங்களா அப்படியே அப்படியே காட்டுங்க அப்படியே காட்டுங்க ஆ தெரியுதுங்களா ரைட் அப்படியே கீழே வாங்க கீழே வாங்க கீழே வாங்க ரைட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேர்பெலுங்க இது இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேர்பெலு அப்படியே அப்படியே ஃபர்ஸ்ட் இது எடுத்துட்டாங்கன்னா இது செக் லிஸ்ட் அப்படியே எடுங்க இது ஃபுல் என்னென்ன வசனம் என்னென்ன இருக்குதோ இதுலவே தெரிஞ்சிடும் இது எல்லாமே தெரிஞ்சிடும் அது அடுத்தது வந்து இந்த நெக்ஸ்ட் பேஜ் இது வந்து பைபிள் ஸ்டார்ட் ஆகும் சாதாரணமான இங்கிலீஷ் தாங்க எல்லாமே படிக்கலாங்க

அது பாருங்க பாரு தெரியுதா ரைட் ரைட் அப்புறமா வந்து நூத்தி நாப்பத்தி த கிங் ஆப் இருக்கும் கரெக்டா வந்துச்சா நூத்தி நாப்பத்தி ஒன்னு இதுல பாருங்க லெட்டர்ஸ்ல இருக்கும் பாருங்க ஆ ஜீசஸ் இஸ் தி கிங் ஆஃப் தி ஜூஸ் தெரியுதுங்களா மேல அப்படியே போங்க மேல அப்படியே போங்க அப்படியே போங்க அப்படியே காடுங்க ரைட் அப்படியே கீழே இருக்குங்க அப்படியே கீழே இருக்குங்க ரைட் இது வந்து நூத்தி நாற்பத்தி ஒண்ணு இப்போ இருநூத்தி முப்பத்தி ஆறாவது பேஜில் அவர் உயிர் விட்டுட்டு உடல் உயிர் மேல காட்டுவார் முப்பத்தி ஆறு பாருங்க பாருங்க கீழே பாருங்க மேல ஹார்ட் தெரியும் இருப்பார் பாருங்க மேல அப்படி பாருங்க தெரியுதா மேல ஹார்ட் மேல அவரு ஹார்ட் அவரு தனவு விட்டுட்டாரு தன்னை விட்டு மேல ஹிரதயம் காட்டுவார் அப்படி கீழே இருக்குங்க அவர் கண்கள் பாத்துங்க கண்கள் பாருங்க அது பாருங்க கண்கள் பாருங்க அந்த கண்கள் திறந்து பாப்பார் பாருங்க அந்த ஐயாவோட கண்கள் பாத்தீங்களா ரைட் ரைட் இப்போ லாஸ்ட் பேஜ் அதாவது எண்ணூத்தி எழுபத்தி மூணு பேஜில திருப்பி அவர் எய்ந்து வந்தது எழுந்து வந்தது இந்த இந்த இது பிடிப்பா இது பிடி இது பிடி ஆ இந்த லாஸ்ட் பேஜில் இப்போ பாருங்க கீழே அடிச்சு பாருங்க எப்படி பொழைச்சிட்டு வெளியே வந்தாரு பாருங்க கீழே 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 ஆ பாருங்க தெரியுதுங்களா ஐயா ஃபேஸ் தெரியுதா அப்படியே கீழே இருக்குங்க அதை பாருங்க ஹார்ட் பாருங்க திருப்பி பொழைச்சிட்டு வந்த காட்சி அருள் காட்சி ஜீசஸ் இஸ் த கிங் ஆஃப் த ஜூஸ் అప్పుడే కాటు అయినా కాటు కణికల్ పాచు ఇది విశేషం అప్పు హలో రాధ ఇక్కడ ఇక్కడ చెక్క శంకర్ ఎంత ఉన్నారు ఎత్తట్లేదు అంటే అర్థం చేసుకో